துளி கூட தேங்காய் சேர்க்காம மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னி என்னோட ரொம்ப ஃபேவரட்டான சட்னி இது. இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்பொழுதும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி செய்யாமல் இந்த சட்னி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இதை செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 10 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 10 பல் அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டா இருந்துச்சுன்னா ஒரு 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஸ்லிட் பண்ண பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. காரமான பச்சை மிளகாய் அப்படின்றதுனால நான் 2 சேர்த்திருக்கேன். காரம் இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட 1-2 சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கக்கூடாது, பல்லாரி வெங்காயம் தான் சேர்க்கணும். அடுத்து காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 போல சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். தண்ணியாக இருக்கு இல்லையா, அப்பதான் நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி சட்னி பார்க்கறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் வந்து தேங்காய் சட்னி மாதிரி சிமிலராக இருக்கும். ஆனால் இதில் நம்ம துளி கூட தேங்காய் சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் லைட்டாக வதங்கணும், ரொம்பவும் வதங்கக்கூடாது. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா வரணும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். சரியா வதங்காம இருந்தாலும் சட்னியோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நிறம் மாறி வதங்கிட்டாலுமே சட்னியோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி பதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினது கொஞ்சம் கூட சூடு இல்லாம நல்லா கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா சூடா இருக்கும் போது சட்னி அரைக்காதீங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தான். நம்ம யூஸ்வலாக அரைக்கிற சட்னியை விட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். பொட்டுக்கடலை சேர்த்து நம்ம எப்போதுமே சட்னிக்கு அரைக்கிற மாதிரி பல்ஸ் மோட்ல வச்சு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தல அப்படின்றதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நைஸ் ஆகிற வரைக்கும் சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரே ஸ்பீட்ல வச்சு ரொம்ப நேரம் ஓட்டக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது ஜார் சூடாகிறதுனால டேஸ்ட்டுமே வித்தியாசமாகும். இந்த சட்னி இல்லை, எல்லா சட்னிக்குமே நம்ம எப்போதுமே மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அரைச்சிங்கன்னா சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அலசி விட்டு ஊற்றிக்கோங்க. இந்த சட்னி நல்லா தண்ணியாக தான் இருக்கும். மதுரையில் எல்லா டிஃபன் கடையிலுமே இந்த சட்னி கிடைக்கும். எப்போதுமே நம்ம கெட்டி சட்னி தான் விரும்பி சாப்பிடுவோம். சட்னி தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு நினைப்போம். ஆனால் இந்த மாதிரி வச்சு பாருங்க, டெஃபினட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சட்னி வதக்குன அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு இது கூட தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் நிறைய உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி முழுசாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. அல்லது உடச்சி சேர்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் காரம் இறங்கி சட்னியோட சாப்பிடும் போது காரமாக சாப்பிட்றவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்ல காரசாரமாக சாப்பிட விரும்புறவங்க எல்லா சட்னியிலுமே நீங்கள் இந்த மாதிரி தாளிச்சுக்கலாம். தாளிப்ப சட்னியில் சேர்த்து எண்ணெய் சூடாக இருக்கும் போதே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குதே சட்னி நல்லா இருக்குமா நினைக்காதீங்க. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நல்லா சுட சுட இட்லி தோசையோட கொஞ்சம் நிறைய சட்னி ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இதை சுட சுட சாதத்தோடலாம் போட்டு சாப்பிடுவேன். இது மட்டும் இல்லைங்க, தக்காளி சட்னியை சாதத்தோட போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது பிடிக்குமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.